செந்தமிழில் திருப்பதிகம் பாடி திருக்கோயிலிருந்து புறப்பட்டார். சிவபாத இருதயர் பிள்ளையாரை எடுத்து தமது தோளிலே வைத்துக் கொண்டார் என்று பார்த்தோம். அப்பொழுது அந்தணர் கூட்டத்தோடும் மற்ற திருத்தொண்டர்களும் கூட்டமாக கோயில் வாசலில் சேர்ந்து ஞான பிள்ளையாரை எதிர்கொண்டு பலவாறாகவும் போற்றி புகழ்ந்தார்கள், குதித்தார்கள், துதித்தார்கள். தந்தையார் தூக்கிச் செல்கிற போது பலர் தங்கள் மேலாடைகளையும் பீதாம்பரங்களையும் ஆகாயத்தில் வீசி ஆரவாரம் செய்தார்கள். வேதிய திருமுறைகளை எல்லாம் கூறினார்கள், முழங்கினார்கள். பெண்மணிகள் தங்கள் மாளிகையிலிருந்து வாழ்த்தினார்கள். நறு மலர்களையும் சுண்ணப்பொடிகளையும் கலந்து வீசினார்கள். இப்படி மக்கள் மகிழ்ந்து போற்ற மங்கள வாத்தியங்கள் எல்லாம் முழங்க சிவபாத இருதயர் தம் ஞான பிள்ளையாரை தம்முடைய தோள் மீது சுமந்து திருவீதி வலம் வந்தார். தமது இல்லம் சேர்ந்தார். பால்மணம் மாறாத அந்த பவளவாய் பிள்ளையார் அன்றிரவு தோணியப்பரை நினைத்த வண்ணமே பெருகும் அன்போடு துயின்றார். மறுநாள் சூரியன் உதயமானது. அவர் துள்ளி எழுந்து திருக்கோயிலுக்கு சென்றார். பேரன்பு தந்தையான தோணியப்பரையும் தமக்கு ஞானப்பால் தந்த பெரிய நாயகி அம்மையும் முன்னே வணங்கி துதித்தார். பிறகு திருக்கோலக்கா என்னும் சிவ ஸ்தலத்தை தரிசிக்க விரும்பி விரைந்து போனார். மலர்களை சூழ்ந்து வரி வண்டுகள் எல்லாம் பறந்து செல்ல பெண்கள் குடைந்தாடும் வாவிகள் நிரம்பிய திருக்கோலக்கா என்னும் பதியினை திருஞான சம்பந்தர் தன் தந்தையோடும் சிவனடியார்களோடும் சென்றடைந்து திருக்கோயிலினை வலம் வந்தார். அப்பொழுது ஞான பிள்ளையார் அக்கோயில் மூர்த்தியை தொழுதார். மடையில் வாழை பாய என்று தொடங்கும் இசை பொருந்திய திருப்பதிகத்தை பாடினார். அதாவது திருக்கோலக்கா அப்படின்ற அந்த ஊர் பார்த்தீங்கன்னா சீர்காழிக்கு தென்மேற்கிலே முக்கால் மைல் தொலைவில் இருக்கிறது. திருஞான சம்பந்தருக்கு இறைவன் பொற்தாளம் அளித்ததால் அந்த கோயில் இன்றும் திருத்தாளமுடையார் கோயில் என்று சொல்லப்படுகிறது. ஆக அந்த திருக்கோலக்கால தான் வந்து ஞான சம்பந்த சுவாமிகளுக்கு பொற்றாளம் தந்தார் பகவான் என்பதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய பச்சிளங்கைகளாலே தாளம் போட தொடங்கினார். காலவரையறையோடு தாள ஒத்து அறுதிட்டு பாடினார். அதுதான் அப்பொழுது இறைவன் திருவருளால் ஐந்து எழுத்து பொறிக்க பெற்று செம்பொன்னால் செய்யப்பட்ட தாளங்கள் எல்லாம் திருஞான சம்பந்தன் கைகளுக்கு வந்திறங்கின. அதை கண்ட பிள்ளையார் திருத்தாளத்தை தம் முடிமேல் வைத்து மனம் மகிழ்ந்து தொழுது ஏழிசையும் தழைக்கும் வண்ணம் இன்னிசையோடு தமிழ் பதிகத்தை பாடி மகிழ்ந்தார். அவர் பாடிய இசைத்தமிழை கேட்டு விண்ணுலகத்தில் இசைத்துறையில் வல்லவர்களான தும்புரு, நாரதர் போன்றவர்களெல்லாம் மலர் மாறி பொழிந்தார்கள். மறைவாழ வந்தருளும் மதலையாரும் சிவனாரின் திருவருளை போற்றி பணிந்து கையிலே திருத்தாளத்துடன் சீர்காழியை நோக்கி நடந்தார். மெல்லிய மலர்கைகளில் தாளங்களை வேறு சுமந்து கொண்டு இந்த பச்சிளம் பாலகர் திருப்பாதம் நோக நடப்பதை கண்டார் சிவபாத இருதயர். தம் பிள்ளையாரை தம்முடைய தோள் மீது ஏற்றி கொண்டார். பிள்ளையார் திருத்தோணிபுரத்தை அடைந்து பூவார் கொன்றை என்னும் திருப்பதிகத்தை பாடி வீடு சென்றார்.
அங்கே சீர்காழி மக்களுக்கு தமது ப புத்திலமை காட்சியை வழங்கி இன்புற்றி மகிழ்ந்தார் திருஞான சம்பந்த சுவாமிகள். இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது ஆளுடைய பிள்ளையாருக்கு ஞானப்பால் ஊட்டிய பகவதியார் முன்னொரு சமயம் தோன்றிய திருப்பதியாகிய திருநனி பள்ளியிலும் மற்ற பதிகளிலும் உள்ள அன்பர்கள் பிள்ளையாரின் பெருமையை கேள்விப்பட்டார்கள். உடனே ஓடியந்தார்கள். சீர்காழி அடைந்து ஐயா பிள்ளையாரை பணிந்து போற்றினார். அப்பொழுது சிவனடியார்களின் அருப்பெரும் கூட்டத்தால் சீர்காழி நகரம் சிவலோகம் போல இருந்தது. இப்படி நிகழ்ந்து வரும் பொழுது திருநனி பள்ளியிலிருந்து வந்த அடியார்கள் எல்லாம் பிள்ளையாரை தொழுதார்கள். எங்கள் தலத்திலே வீற்றிருக்கும் சிவபெருமானை வணங்க எங்களுக்கு எங்கள் ஊருக்கு எழுந்தருள வேண்டும் என்று சொன்னார். திருஞான சம்பந்தர் அதற்கு இசைந்தார். தோணியப்பரை தொழுது விடைபெற்ற புறப்பட்டார். பச்சிலம் பாலகரான அந்த பிள்ளையாரின் மெல்லிய மலரடிகள் எல்லாம் தரை மீது நடப்பதை சிவபாத இருதயர் கண்டார். அத்திருவடிகளை பிறர் தாங்கவும் அவர் மனம் கொள்ளவில்லை. ஆகையால் அன்போடு அவரே தம் பிள்ளையாரை எடுத்து தம் தோள் மீது வைத்துக் கொண்டு நடந்தார். திருநனிப்பள்ளி வந்த பொழுது பிள்ளையார், அதோ வானலாவிய மலர்ச்சோலை தோன்றுகிறது, அது என்ன பதி என்று கேட்டார். அப்பா சொன்னார், அதுதான் திருநனிப்பள்ளி என்று சொன்னார். கேட்டதும் ஆளுடைய பிள்ளையார் தந்தையாரின் தோள் மீது இருந்தபடியே தொழுது காரைகள் கோகை முல்லை என்று தொடங்கும் திருப்பதிகத்தை பாடி அதன் திருக்கடை காப்பிலே எந்தைமேவும் திருநனி பள்ளியை நினைப்பவர்தம் வினைகள் கெடுவதற்கு ஆனே நமதே என்று சிறப்பித்தார். இப்படி பிள்ளையார் அந்த ஊரிலேயே சில நாள் தங்கினார் திருநனி பள்ளியிலே. அப்பொழுதும் திருத்தலை சங்காட்டு அன்பர்களும் தொண்டர்களும் ஞான சம்பந்தரை வணங்கினார்கள். தங்களூருக்கும் எழுந்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பெருமகிழ்ச்சியோடு எங்கும் நடை வந்தருளிட்டு வாழை மரங்கள் நாட்டி மலர் மாலைகளை தொங்கவிட்டு பூரண கும்பமெல்லாம் வைத்து ஆவண வீதிகளை அலங்கரித்து பிள்ளையாரை வரவேற்று தங்கள் தலத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். பிள்ளையார் பெருகும் காதலோடு ஆண்டவனை தொழுது பெரும் திருமாட கோயிலை அடைந்து மறைப்பொருளான சிவபெருமானை வணங்கினார். அந்த கோயில் வலம்புரி சங்கின் வடிவமாக அமைந்திருப்பதை தமது திருப்பதிகத்திலே போற்றி செய்தார். பிறகு அங்கிருந்து திருவலம்புரம், திரு பல்லவனீச்சரம், திருச்சாய்க்காடு, திருவெண்காடு, தென் திரு முல்லைவாயில் முதலிய சிவஸ்தலங்களுக்கும் சென்றார். ஆங்காங்கே அடியார் கூட்டங்கள் வரவேற்று பொங்கி மகிழ தேவார திருப்பதிகளெல்லாம் பாடி பரவசம் அடைந்தார். தம் சீர்காழிக்கு திரும்பினார். இப்படி சீர்காழியில் ஞான பிள்ளையார் தங்கியிருக்கும் பொழுது வடகிழக்கே உள்ள திருமேகேந்திர பள்ளியையும் திருக்குருகாவூரையும் வணங்கி துதித்தார். தமிழ் பாமாலைகள் பாடிவிட்டு மறுபடியும் சீர்காழியை வந்தடைந்தார். சீர்காழியில் தங்கியிருக்க போது திருநீலகண்ட பெரும்பாணர் அப்படின்னு ஒரு சிவனடியார் அவர் வந்தார். அவர் இசைப்பாட்டிலே வல்லவர். அவருடைய மனைவியாரும் மதங்க சூளாமணி. அந்த அம்மாவும் ஞான பிள்ளையாரின் பெருமையை கேட்டு அவரை பார்த்து வணங்குவதற்காக யாழேந்திய கையுடன் சீர்காழிக்கு வந்தார். அவர்கள் வருவதை கேள்விப்பட்டார் திருஞான சம்பந்தர். எதிர்கொண்டு அழைத்தார். யாழ்ப்பாணரும் அவர்தம் அருமை துணைவியாரும் திருஞான சம்பந்தரின் மலரில் விழுந்தார்கள். வணங்கி அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்தார்கள். எழுந்து நின்றார்கள். அவர்கள் இருவரையும் ஞானப்பிள்ளையார் அன்புடன் நோக்கி, ஐயரே, நீங்கள் உள்ளம் மகிழ இங்கு வந்தவராகிய உறுதி பொருளையுடைய நான் ஆகிவிட்டேன். புன்முறுவல் பூத்தார். அவர்களை தம்மோடு அழைத்து கொண்டு தோணியப்பரின் கோயிலுக்கு சென்றார். பாணரும் அவருடைய மனைவியாரும் அந்த நாளை சாதி தீட்டை முன்னிட்டு கோயிலுக்குள் நுழையாமல் வெளிவாசலேயே நின்று கும்பிட்டார்கள். பாணரை, உங்கள் பெருமானுக்கே இங்கே யாழினை வாசியும் என்றார். ஞான பிள்ளையார் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் பிள்ளையாரை வணங்கிவிட்டு தம்முடைய இன்னிசை யாழை எடுத்து மீட்டார். ஸ்வர ஸ்தானங்களையெல்லாம் அமை செய்து யாழொலியின் ஏற்றத்தாழ்வு வகையால் இசையை தெரிந்து சிவபெருமானது திருப்பாட்டினை தம் மனைவியாருடன் ஒன்றித்து பாடி யாழ் வாசித்தார். இதை கேட்ட ஞானசம்பந்தர் மகிழ்ச்சி அடைந்தார். மறையவர்கள் எல்லாம் வியந்தார்கள். யாழிசையோடு இவருடைய கண்டத்திலிருந்து அந்த இசை ஒன்றி தோணியப்பரின் செவிகளையும் பெருமை பெற்றன. இத்தகைய இசை வெள்ளத்தில் ஆணும் பெண்ணும் கிண்ணற பறவைகளும் மகிழ்வித்தன. ஏழிசையில் வல்ல கருத்துருவர்களும் கந்தருவர்களும் விஞ்ஞையரும் அதை எடுத்து இசைத்தார்கள். அந்த யாழினை முடிந்ததும் யாழ்ப்பாணரையும் அவரது மனைவியாரையும் ஞானப்பிள்ளையார் அழைத்துச் சென்று அவர்களுக்கு தங்க நல்ல இடமும் தந்து நல்ல விருந்தும் அளித்தார். அவர் சிறு சிவபெருமான் மீது பாடிய திருப்பதிகங்களை யாழ்ப்பாணர் கேட்டார். தேவ அமுதை அறிந்தினவர் போல சிந்தை மகிழ்ந்து அந்த பதிகங்களின் இசைக்கேற்ப பன்முறையை படுத்தி யாசித்தார். அனைவரையும் மகிழ்வித்தார். மேலும் அவர் பிள்ளையாரை நோக்கி, அடிகளே, எனக்கு ஒரு வரம் தர வேண்டும். நான் எப்போதும் அடிகளை பிரியாது அடிகள் அருளும் பதிகங்களின் இசையை யாழில் வாசித்துக் கொண்டிருக்க வேண்டும். இந்த பெருவாழ்வை அடியேனுக்கு அளித்து அருள வேண்டும் என்று சொன்னார். ஞான சம்பந்தர் பெருமானாரின் வேண்டுகோளுக்கு இணைந்தார். அன்று முதல் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் திருஞான சம்பந்தர் இயற்றும் திருப்பதிகளின் இசைகளெல்லாம் யாழிலே வாசித்துக் கொண்டு என்றும் இணை பிரியாத நட்புடன் வாழ் மகிழ்ந்திருந்தார் என்று பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஒம்பது பாக்ஸ் ஐயா, எழுபத்தஞ்சு கவர். அவங்க சொன்ன டேட் வரலும் முடிச்சுட்டு.
ஆமாம்.
நன்றி.
இப்படி திருஞான சம்பந்தருக்கு திருத்தில்லை நடராஜரை பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆசை வந்தது. அதனால் அவர் தம் தந்தைமாரோடும் திருநீலகண்ட யாழ்ப்பாணரோடும் திருத்தொண்டர்கள் படைசூழ புறப்பட்டார். தில்லைப்பதியை கண்டவுடன் அதன் எல்லையை தொழுது திருவீதியை வணங்கினார். திருகோபுரத்தை கோபி கும்பிட்டு தில்லையை சூழ்ந்துள்ள மதிலின் தென்திசை வாயிலை அடைந்தார். அவரது வருகை அறிந்த தில்லைவாழ் அந்தணர்கள் அடியார்கள் ஆவலோடு ஒன்று கூடி நகரை அலங்கரித்து பறை மறை ஒலிகளும் செய்தார்கள். மங்கள வாழ்த்தொலிகளும் எழுப்பி அவரை மரியாதையோடு அழைத்துச் சென்றார்கள். எழுநிலை கோபுரத்தை வணங்கி எழுந்து உள்ளே சென்றார் திருஞான சம்பந்தர். பேரம்பலத்தை வணங்கினார். திருவணுக்கன் திருவாயிலை அடைந்தார். தில்லை கூத்த பெருமானுக்கு திருத்தொண்டு புரிவதையே உரிமையாக கொண்டிருந்த தில்லையார்.
பரவாயில்ல, நல்லா இருக்குது. தமிழ் தான் கொஞ்சம் பிக்கப் பண்ண பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ டிசம்பர் பதினஞ்சு ஆமாம்.
நீங்க சொல்லுங்க டேட், அவசரம் டேட் தான்.
ம்.
தில்லைக்கூத்த பெருமானுக்கு திருத்தொண்டு புரிவதையே உரிமையாக கொண்டிருந்த தில்லை அந்தணர்கள் கற்றாங்கு எரியோம்பி என்று தொடங்கும் திருப்பதிகத்தை பாடினார். திருப்பதிகத்திற்கு திருக்கடை காப்பு சாத்தி போற்றி ஊனையும் உயிரையும் உருக்கும் நடராச பெருமானின் ஆனந்த நடனமாகிய திருவமுதை கண்களால் அருந்தி அருந்தி ஆனந்த பரவசம் அடைந்தார் என்று பார்க்கிறோம். சிதம்பரம் பெருமானை வணங்கிவிட்டார். முன்பு அரியும் அயனும் அறியாத மூர்த்தியாரின் முன்னின்று சொல் மாலையாகிய திருப்பதிகங்களால் எல்லா காலங்களிலும் துதித்து இறைஞ்சினார். வேதங்கள் சூழ்ந்து துதிக்கும் பொன்னம்பலத்தை வலமாக வந்து புறம் போந்தருளி திருமுற்றத்தையும் திருவாயிலையும் விழுந்து வணங்கி எழுந்து நான்கு திருவிதிகளையும் தொழுதார். அங்கு தங்குவதற்கு அஞ்சி திருவேட்களம் என்று சொல்லக்கூடிய கோயிலுக்கு புறப்பட்டார். அங்கே சிவபெருமானை வழிபட்டார். பதிகம்பாடி தங்கியிருந்தார். இதனிடையில் திருக்கழிப்பாலை அப்படின்னு ஒரு ஊர் இருந்தது. அங்கே ஒரு நாள் பிள்ளையார் திருவேட்களத்தில் வழக்கம் போல சிற்றம்பலம் நோக்கும் போது தில்லை மூவாயிரவரும் சிவகணத்தூர் நாதராய் தோற்றமளிப்பதை கண்டார். காட்சி அவர் திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கு காட்டினார். அந்த அந்தணர்கள் வந்து தம்மை வணங்குவதற்கு முன்னதாகவே அவர் அந்தணர்களை போய் வணங்கினார். பிறகு அவர் திருக்கோயிலுக்குள்ளே சிந்தை உருகி ஆடினாய் நறுநெய்யோடு என்னும் திருப்பதிகத்தை ஓதி அதில் நாம் அந்தணர்களை கண்ட விதத்தை அமைத்து பாடினார். தில்லைக்கூத்தரை தொழுது வணங்கினார் என்பதை நாம் பார்க்கிறோம். திருவேட்களத்திலே அந்த மூவாயிரம் சிவகண நாதராய் தோற்றமளிப்பதை பார்த்ததை அங்கே பாடுகிறார். அப்போது திருநீலகண்ட யாழ்ப்பாணர் பிள்ளையாரை வணங்கி அடிகளே, அடியேன் பிறந்த ஊர் திருவெருக்கத்தம் புலியூர் என்ற ஊர், நீவா நதிக்கரையில் உள்ளது. பல திருப்பதிகளையும் தாங்கள் கண்டு வணங்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார். ஆளுடைய பிள்ளையார் அவ்வேண்டுதலுக்கு இசைந்தார். தம்முடைய தந்தையாரோடும் அடியார்களோடும் திருவெருக்கத்தம் புலியூரை அடைந்தார். ஆண்டவனை தொழுதார். பிறகு அவர் தம் அடியார்களின் கூட்டத்தோடு திருமுதுகுன்றம் சென்று திருப்பெண்ணகடம் சென்றார். இறைவனை வணங்கி இன்னிசை பதிகங்கள் பாடினார். திருத்தூங்கானை மட கோயிலையும் வந்து வணங்கினார். அங்குள்ள சுடற்கொழுந்தீசரை வணங்கினார். தீங்கு நீங்குவீர் துறங்கானே மாடம் தொழுமின்கிலே என்று கருத்துடைய இசைப்பதிகம் பாடினார். பிறகு ஞானசம்பந்த சுவாமி தன் தந்தையாரோடு திருவரத்துறை என்ற ஊருக்கு புறப்பட்டார். அவ்வாறு அவர் செல்லும் போது தந்தையாரின் தோள் மீது அமர்ந்து செல்வதை தவிர்த்து தம்முடைய பச்சிளங்கால்களால் நடந்தே சென்றார். அந்தணர்களும் தந்தையாரும் அருகே வர பெருவிருப்போடு திருவரத்துறையினை நோக்கி விரைந்தார். அவர் முன்னே நடந்து செல்வதைக் கண்ட அவரது தந்தையார் பிறரும் வருந்தினார். ஞானசம்பந்தரது பாத தாமரைகள் பைய பைய நொந்தன. வேதங்கள் யாவும் ஒரு வடிவு கொண்டு வந்தது போலவும் நிறைமதி நிலவுக்கு வந்தது போலவும் பிள்ளையார் திரு அறத்துறை நாதரை வணங்க விரைந்து சென்றார். அவர் சிறிதும் பாசம் இல்லாதவராயிருந்தும் சிவபெருமான் மீது பாசம் மிக்கவராய் அவரை தொழுது கொண்டே மேற்சென்றார். மாறன்பாடி என்னும் தலத்தை அடைந்தார். வழி நடந்து வந்த கால்வலியினால் தம்முடன் வந்தவர்கள் இடை ஞான பிள்ளையார் திருவெந்தைத்தை ஓதினார். அங்கே தங்கியிருந்தார். பிள்ளையோரோடு வழி நடந்து வந்தவர்களுக்கு வெப்பத்தினால் நேர்ந்த இழப்பை கண்டு அஞ்சியவனைப் போல் சூரியவனும் தன் கதிர்களாகி ஆயிரம் கைகளையும் கதி சுருக்கி கொண்டான். மேலைக்கடலிலே போய் மறைந்தான். அன்றிரவு பிள்ளையார் தம்மை சூழ்ந்திருந்த தொண்டர்கள் போன்ற அந்தணர்களுடன் மாறன்பாடி என்ற ஊரிலே தங்கினார். திருநெல்வாயில் அறத்துறையில் மூர்த்தியாக வீற்றிருக்கும் சிவபெருமான் புன்முறுவல் பூத்தார். பிள்ளையார் தம் காலால் நடந்து வந்த வருத்தத்தை திருவுள்ளத்தில் கொண்டார். அவரால் சிவபெருமான் அன்றிரவு அந்த ஊரில் ஒவ்வொரு அந்தணர் கனவிலும் தோன்றி, ஞானசம்பந்தன் நம்மிடம் வருகிறான், முத்து சிவிகையும் முத்து சின்னமும் முத்துமணி குடையும் நம்மிடமிருந்து எடுத்துச் சென்று அவனுக்கு கொடுங்கள் என்று கூறி மறைந்தார். வேதியர்கள் எல்லோரும் வியப்போடு விழித்திருந்தார்கள். அந்த ஊரில் உள்ள சந்திரசேகர பெருமானின் ஆலயத்திற்கு எல்லோரும் திரண்டு சென்றார்கள். ஆலயத்தில் இருந்தவர்களும் எல்லோரும் ஆச்சரியமுற்றார்கள். திருப்பள்ளி எழுச்சி காலம் வந்தது. அன்பர்கள் தெருக்காப்பு நீக்கினார்கள். அங்கே சந்திரசேகர பெருமானின் முன்னிலையில் சந்திரனை போன்ற பிரகாசமான ஒரு முத்து சிவிகை, ஒரு வெண்குடை ஊதும் முத்து சின்னம் எல்லாம் காணப்பட்டன. எல்லோரும் அளவில்லா ஆனந்தம் கொண்டு தலைமீது கை குவித்து கும்பிட்டு ஆரவாரம் செய்தார்கள். வேதியர்கள் வேத கோஷம் செய்தார்கள். சங்கு, துந்துவி, தாரை முதலான பல வாத்திய ஒலிகளோடு முத்துச்சிவிகை முதலியவற்றை எடுத்துக்கொண்டு பொங்கும் அன்போடு மாறன்பாடிக்கு புறப்பட்டார்கள். அங்கு திருஞான சம்பந்தருக்கும் அன்றிரவே கனவில் சிவபெருமான் தோன்றி, நாம் உனக்கு கொடுத்துள்ள முத்துச்சிவிகை முதலானவற்றை ஏற்றுக்கொண்டு சிவிகையிலே ஏறி தம்மிடம் வருக என்று சொன்னார். ஞான சம்பந்தர் துயிலிங்கிருந்து தாம் கனவில் கண்டதை தம் தந்தையாரிடமும் அங்கே இருந்த சிவனடியார்களும் கூறிவிட்டு பொழுதும் புலரும் சமயத்திலே அந்த நித்திய கர்மானுஷ்டங்களை எல்லாம் முடித்து திருவெண்ணீட்டினை அணிந்து கைமலர்களை சிரமேல் குவித்த வண்ணம் திருவைந்தத்தை ஓதி திருஞான சம்பந்தரை முத்துச்சிவிகையின் மேல் ஏற்றிடக் கண்டு உயர்த்தி கும்பிடுவதற்காக அன்பு கொண்டவனைப் போல வானத்திலே கதிரவனும் கீழே கடலிலிருந்து எழுந்தான். அந்த நேரத்தில் அரகரா என்ற முழக்கம் விட்டது. முத்து சிவிகை, முத்து வெண்குடை, முத்து சின்னங்களோடு தூக்கி கொண்டு மெய்யன்பர் கூட்டத்தோடு அந்தணர்கள் திரண்டு ஞான சம்பந்தரை நோக்கி வந்தார்கள். வந்ததும் அவர்கள் ஞான பிள்ளையாரை வணங்கி, திருவரத்துறை இறைவன் தந்த பேரருள் வடிவமான இந்த பொருள்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். ஈசன் தங்களுக்கு கனவில் கூறியது முதலாயினவற்றையெல்லாம் எடுத்து கூறி பிள்ளையாரை போற்றி தொழுதார்கள். இதெல்லாம் அம்பலவாணன் அருட்செயல். ஞான சம்பந்தர் நினைத்து அந்த திருவருளை எல்லாம் நினைத்து வியந்து வணங்கினார். எனக்கு சிவபெருமான் முத்து சிவிகை முதலானவற்றை கொடுத்தருளியது அடியேனை தம் அடியாராக உவந்து ஆட்கொள்ளும் பொருட்டு.
எந்த ஈசன் என்ற பாடலை பாடி திருப்பதிகம் பாடி துதித்தார். திருவருத்துறை இறைவரது திருவருளே இது என்று திருப்பதிகத்தை நிறைவு செய்தார். முத்துச்சிவியை வலம் வந்தார். கீழே விழுந்து வணங்கி திருவெண் நீற்று ஒளி தோன்ற அதன் ஒளியை துதித்து நின்றார். இது ஆதியா திருவருள் என்று உலகம் உய்யும் வண்ணம் ஐந்தெழுத்தை ஓதி சிவிகையின் மீது ஏறி அமர்ந்தார். இதை பார்த்த தொண்டர்களெல்லாம் அரகரா சிவசிவா என்று வேதங்கள் முழங்கினார். மேகங்கள் ஆர்த்தது, முழவுகள் முழங்கின, வானம் ஆர்த்து மலர் மாறி பெய்தது, சங்கங்கள் ஆத்தன, ஊது கொம்புகள் ஒலித்தன, முத்துமணி குடையும் ஒலித்தது. வெண்முத்து சிவிகையில் தெருமின்னீர் பூசிய மேனி பொலிவோடு ஞான பிள்ளையார் வீற்றிருந்தது. பாற்கடல் மீது பெண் வெண்ணிலா உதித்தது போல் விளங்கியது. அவரை சூழ்ந்து கொண்டு அடியார் கூட்டம் ஆரவாரத்தோடு ஆடிப்பாடி ஆனந்த கண்ணீர் பெருக்கும் வெள்ளத்தில் பிள்ளையார் குளித்தார். ஊது முத்து சின்னங்களான எக்காலம் திருச்சின்னம் தாரை முதலான எல்லோரும் வாழ்த்தி திருஞான சம்பந்தர் வந்தார். மறைகளையெல்லாம் ஓதாமலே உணர்ந்த உத்தமர் வந்தார். உலகுய்ய தோன்றிய ஒருவர் வந்தார். பரசமய கோளரி வந்தார். அன்னை பகவதியே ஞானப்பால் கறந்தூட்ட பாலராவாயர் வந்தார். முத்தமிழ் விரகர் வந்தார் என்றெல்லாம் முழங்கினார்கள் என்று சொல்லி அடுத்ததாக ஒரு சிறு இடைவேளைக்கு பிறகு வருவோம். நன்றி, வணக்கம். நமச்சிவாயா. ம் சொல்லுங்க.